கொரோனா தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன் மற்றும் ஆதி திராவிடர் அமைச்சர் கயல்விழி ஆகியோர் தலைமையில் திருப்பூர் கலெக்டர் அலுவலகத்தில் சிறப்பு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கலெக்டர் விஜய கார்த்திகேயன் முன்னிலையில் நடைபெற்ற ஆலோசனையில் திருப்பூர் எம்பி சுப்பராயன் மற்றும் அதிமுகவை சேர்ந்த எம்எல்ஏக்கள் மற்றும் அனைத்து துறை அதிகாரிகள் கலந்து கொண்டு பல்வேறு ஆலோசனைகளை மேற்கொண்டனர். அப்போது தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து அலுவலர்களுக்கு பல்வேறு ஆலோசனைகளை செய்தித்துறை அமைச்சர் சுவாமிநாதன் வழங்கினார்.
மாநகராட்சி ஆணையர், சார் ஆட்சியர், அமைச்சர் பெருமக்கள் வந்திருக்காங்க. அது ஒரு கடந்த சில நாட்களாகவே வந்து எல்லா பகுதிகளிலுமே வந்து அறுநூத்தி பதினாலு இருக்கு. அதாவது ஆவரேஜாக ஒரு நாளைக்கு ஐநூத்தி அறுபத்தி ஒரு கேஸ் வர மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. இதுல வந்து நம்ம பாசிட்டிவிட்டி ரேட் நம்ம வழக்கமாக பார்க்கறது வந்து முக்கியமான நாலு இண்டிகேட்டர் பார்க்குறோம். இந்த total number of average cases daily, அதாவது பத்து நாள்ல என்ன நமக்கு வந்திருக்கு, சாம்பிள் எவ்வளோ எடுத்திருக்கோம், நம்மளுடைய பாசிட்டிவ் கேஸுக்கான தொற்று விகிதம் பர்சன்ட் இருக்கு. நம்ம மாவட்டத்துடைய பாசிட்டிவ் ரேட் வந்து பதினேழு பர்சன்ட் இருக்கு. நம்ம ஆவரேஜா இன்றைய தேதிக்கு வந்து நாலாயிரத்தி ஐநூறுல இருந்து ஐயாயிரம் சாம்பிள் வரைக்கும் எடுக்கிறோம். எப்படின்னா வரக்கூடிய அந்த இண்டெக்ஸ் கேஸ்ல இருந்து நமக்கு எவ்வளவு கேஸ் அப்படின்னு பார்த்தா அது இண்டஸ்ட்ரி இல்லை ஃபேக்டரி ரிலேட்டடா இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம நம்மளோட அனாலிசிஸ்ல பார்த்துருக்கோம். அப்புறம் அப்புறம் அவங்க தங்கியிருக்க இடங்கள்ல அதிகமாக ஃபீவர் கேம்ப்ஸ் நடந்து.
இருக்கிறோம். இந்த சூழ்நிலையை கருத்தில் கொண்டு கொஞ்சம் ஆங்காங்கு மக்களிடத்தில் விழிப்புணர்ச்சி நம்மால் நம்முடைய எனவேதான் சட்டமன்றம் கூடுவதற்கு முன்பு அமைச்சரவை அழைத்து நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அண்ணன் தளபதியார் அவர்கள் இது குறித்து ஆங்காங்கே மாவட்டங்களுக்கு சென்று ஆலோசனை கூட்டங்கள், அதே போல ஆக்சிஜன் வசதிகள், அதே போல அங்கே பரிசோதனைக்கு வரக்கூடியவர்களுக்கு உடனுக்குடன் அதனுடைய முடிவுகளும் முடிவுகள் தெரிந்தார்கள். ஏன்னு சொன்னால் வேறொரு நோயின் காரணமாக போய் மருத்துவ உற்பத்தியை அதிகப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை. அப்படியே அதிகப்படுத்தினாலும் அந்த ஆக்சிஜனை செலுத்தக்கூடிய வகையில் அதுக்கான அடிப்படை பணிகள்.